தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் என் உடன்படிக்கை மீறி என் நியாயப்பிரமாணத்துக்கு விரோதமாக துரோகம் பண்ணினபடினால். ஆம், இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் தேவனுடைய உடன்படிக்கைக்கு மீறினவர்களாய் நாம் இருக்கக்கூடாது. அந்த புதிய உடன்படிக்கை இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமாய் கர்த்தர் இன்றைக்கு நம்மளோடு கூட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். அந்த உடன்படிக்கைக்கு மீறி தேவனுக்கு விரோதமாய் நாம் துரோகம் பண்ணுகிறவர்களாய் காணப்படக்கூடாது. கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாய், கர்த்தருடைய கர்த்தருடைய வசனத்துக்கு விரோதமாய் நாம் ஒரு நாளும் துரோகம் பண்ணுகிறவர்களாய் இருக்கக்கூடாது. நம்முடைய செய்கையின் மூலமாக, நம்முடைய பேச்சின் மூலமாக, நம்முடைய நடக்கையின் மூலமாக நாம் தேவனை துக்கப்படுத்துகிற விதமாய் நாம் இருக்கக்கூடாது. ஒரு நாளும் தேவன் நம்மளோடு பண்ணின உடன்படிக்கைக்கு மீறுதலாய் நாம் நடக்கக்கூடாது. இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நம் தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் ஊழியர்களும் கர்த்தருடைய உடன்படிக்கைக்கு உட்பட்டவர்களாய் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவர்களாய் வாழும்படியாய் நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா உம்முடைய உடன்படிக்கையை மீறினவர்களாய் உமக்கு உம்முடைய நியமங்களுக்கும் உம்முடைய கட்டளைகளுக்கும் உம்முடைய வார்த்தைகளுக்கும் துரோகம் பண்ணினவர்களாய் நாங்கள் காணப்படக்கூடாது சுவாமி. ஆம் ஆண்டவரே, கர்த்தர் எங்களோடு கூடிய ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தினால புதிய உடன்படிக்கை பண்ணி இருக்கிறீங்க. உம்முடைய ரத்தத்தினால எங்களை சொந்த குமாரர்களும் குமாரத்திகளுமாய் நீங்க வைத்திருக்கிறீங்க. ஆனால் நாங்களோ உமக்கு கீழ்ப்படியாதவர்களாய் இருக்கக்கூடாது சுவாமி. இந்த நாள்ல ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் நாங்கள் காணப்பட உதவி செய்யுங்க. உம்முடைய வசனத்துக்கு நடுங்குகிறவர்களை நீங்க உற்று பார்ப்பீங்கல்லப்பா. ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய வசனத்துக்கு நடுங்குகிறவர்களாய் அதற்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களாய் ஆண்டவரே உம்முடைய சொற்படி ஆண்டவரை கேட்டு உம்முடைய சித்தத்தை செய்கிறவர்களாய் ஆண்டவரே ஒவ்வொரு கிறிஸ்தவ விசுவாசிகளும் ஆண்டவரே ஒவ்வொரு ஆண்டவரே ஊழியக்காரர்களும் நாங்களும் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் இருந்து உம்மை கனப்படுத்துகிறவர்களாய் இருக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.